Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 3. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் வந்து சின்ன வெங்காயத்தோட ரேட் பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் ஒன்றரை கிலோ சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.